Annamalai அவருக்கும் அதே போல நிகிதா, அதாவது திருப்புவனம் அஜித்குமார் அவருடைய வழக்குல முக்கிய குற்றவாளியா ஒட்டுமொத்த தமிழகமும் தற்போது காரி துப்பிக்கிட்டு இருக்கிற நிகிதா, அதே நிகிதா தான். அந்த நிகிதாவுக்கும் annamalai இவங்க இரண்டு பேருக்கும் இடையே தொடர்பு இருக்கு அப்படின்னு தற்போது நேத்துல இருந்து நம்ம தமிழக ஊடகங்கள், முக்கியமா சன் டிவி, கலைஞர் டிவி இவங்க எல்லாருமே இந்த தகவலை வாய்க்கூசாம தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளிய ஒரே ஒரு பதிவுல தற்போது annamalai அவர்கள் பதிவிட்டிருக்காரு. ஸோ இதை கேட்ட இதை பார்த்த ஒட்டுமொத்த திமுகவினர்கள் அவங்களே திமுகவை பார்த்து தற்போது திட்டி விமர்சனம் பண்ற மாதிரியான சூழ்நிலை தான் தற்போது நம்ம தமிழகத்துல ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது திருப்புவனத்துல ajithkumar அப்படிங்கிற ஒரு செக்யூரிட்டி அவருக்கு எப்படிப்பட்ட அநீதி, எப்படிப்பட்ட கொடுமை நடந்துச்சு அப்படின்னு கடந்த சில நாட்களாகவே நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்படி இருக்க இந்த வழக்குல முக்கியமான அக்யூஸ்டா நிகிதா அவங்கள தான் எல்லாருமே தமிழக மக்கள் எல்லாருமே கை காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்கள நேரடியா கைது பண்ணாம நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் மக்கள் அவங்கள பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தாலும் போய் கைது பண்ணாம காவல்துறை தொடர்ந்து நிகிதா அவங்கள கைது பண்ணாம தப்ப விட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்படி இருக்க நேத்துல இருந்து ஒரு பயங்கரமான புகைப்படம் பாத்தீங்கன்னா இதோ இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்க இந்த புகைப்படம் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த புகைப்படத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா annamalai அவரும் இருக்காரு. அதாவது கலைஞர் டிவியும் சன் டிவியும் நேத்துல இருந்து அவங்களுடைய டிவியிலையும் செய்தியிலையும் தொடர்ந்து ஒளிபரப்பிக்கிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புகைப்படத்துல இருக்கிற பெண்மணி தான் நிகிதா. அவங்களுக்கும் பக்கத்துல பாருங்க annamalai அவர் இருக்காரு. இரண்டு பேருக்குமே தொடர்பு இருக்கு. அதாவது நிகிதா அவங்க இத்தனை வருடங்களா பல பேரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப ajithkumar அப்படிங்கிற ஒரு இளைஞரும் இந்த உலகத்துல இல்லாமலேயே போயிட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு பெண் கூட annamalai அவர் கூட இருந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாம இரண்டு பேருக்குமே நீண்ட நாட்களா அரசியலுக்கு உள்ள நட்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையை வாய் கூசாம தொடர்ந்து நேத்துல இருந்து சன் டிவி, கலைஞர் டிவி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த நியூஸ் அவங்க பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த நியூஸை பப்ளிஷ் பண்ண அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா annamalai அவருடைய தரப்பு கிட்ட இருந்து ஒரு அதிரடியான ஒரு தகவல் வந்துச்சு. ஸோ அந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற அந்த பெண்மணி யாரு அப்படிங்கிறதுக்கான விளக்கம் தான் அது. அந்த விளக்கத்தை கேட்டு தற்போது இந்த செய்தியை பார்த்த திமுகவினர்கள் அதே போல பொதுமக்கள் எல்லாருமே நேத்து முழுக்க நீங்க தானடா சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அதாவது இந்த புகைப்படத்துல இருக்கிறது நிகிதா தான், நிகிதா annamalai பக்கத்துல நின்று அவங்க போட்டோ எடுத்திருக்காங்களே அப்படின்னு. ஆனா இப்ப அந்த பெண்மணி வேற ஒருத்தர், அதாவது பாஜக நிர்வாகியா இருக்கிற ரஜினி அப்படிங்கிற பெயர் கொண்ட இந்த பெண் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடியே annamalai அவர் கூட நின்று அவங்க புகைப்படம் எடுத்திருக்காங்க. ஸோ புகைப்படம் அந்த புகைப்படம் இப்ப யாருக்கோ திமுகவினர்கள் அவங்க கையில கிடைச்சிருச்சு. இந்த பெண்ணுடைய முகமும் அதே போல நிகிதா அவங்களுடைய முகமும் ஏறக்குறைய கொஞ்சம் ஒத்து போற மாதிரி தான் இருக்கு. அதுக்குன்னு அந்த அந்த நிகிதா தான் இது அப்படின்னு வாய்க்கூசாம நேத்து முழுக்க கலைஞர் டிவி, சன் டிவில முழுக்க முழுக்க கதையை கட்டிவிட்டு மக்களை நம்ப வைக்க பார்த்திருக்காங்க. ஆனா மக்கள் யாருமே நம்பல. பாஜக தரப்புல இருந்து அதற்கான கரெக்டான விளக்கம் கொடுத்த உடனே திமுகவினர்களே பயங்கர அப்செட், பயங்கர கோபத்துல இருக்காங்க கலைஞர் டிவி, சன் டிவி மேல. ஸோ அந்த வகையில இந்த செய்தியை பார்த்த மக்கள் எல்லாருமே கூட தற்போது திமுகவை பார்த்து இதுதான் உங்களுடைய திராவிட மாடல் அரசா அப்படின்னு மக்கள் எல்லாருமே கேள்வி எழுப்பிக்கிட்டு திமுக அரசு மேல தற்போது கடுமையான பயங்கர கோபத்துல இருக்காங்க.